போற்றி. ஓம் நம சிவாய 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 போற்றி. நம பார்வதி பதையே. சிவனே போற்றி. எல்லாம் வல்ல சமயவல்லி உடனுறை நாகநாத சுவாமியினுடைய ஆலயத்திலே பங்குனி மாச தேய்பிறையான மகா சனி பிரதோஷ நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இறைவனுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி என்றும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். சமயவல்லி உடனுறை நாகநாத சுவாமியுடைய ஆலயத்திலே வருகின்ற வருஷப்பிறப்பு நிகழ்ச்சி சித்திரை மாதம் குரோத வருஷம். இந்த குரோதி வருஷம்ன்றது நமதனுடைய மரபு. தமிழ் மரபுக்கு ஒரு பண்பாடு உண்டு. எல்லாரும் இங்கிலீஷினுடைய ஆங்கிலேய தேதி, ஆங்கிலேய மாச வருஷத்தை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். ஆனா தமிழ் வருஷத்தினுடைய வருஷத்தினுடைய நாம பேரை வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப இருக்கிறது சோபகிருத வருஷம், பதினாலாம் தேதி பிறக்கிறது குரோதி வருஷம். இந்த குரோதி வருஷத்துல நிறைய சங்கடங்கள்லாம் நிறைய ஏற்படும். மழை இல்லாம, காத்து இல்லாம நிறைய அதர்மங்கள் தலைவிரிச்சு ஆடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பஞ்சாங்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆக எல்லாரும் இறைவனை தர்மம் தலை காத்தாதான் நமக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும். ஆக இறைவனை நன்கு பிரார்த்திக்கணும். வருகின்ற பதினாலாம் தேதி நமது ஆலயத்துல வருஷா வருஷம் கிருபானந்த வாரியார் குழு அருணகிரிநாதர் விழா குழு சார்பாக லட்சதீப பெருவிழா நடக்கும். அதனுடைய அங்கமாக வருஷப்பிறப்பை முன்னிட்டு இந்த உலகத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும், ஆம்பூர்ல நல்லா மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி வலம்புரியினுடைய நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நமது ஆலயத்துல சிவனுக்கு நாகநாத சுவாமிக்கு செய்ய இருக்கிறோம். காலையில பத்து மணிக்கு துவங்கி பதினொன்னு முப்பதுக்கு நடைபெறும் வலம்புரி சங்காபிஷேகம் நடைபெறும். அனைவரும் வருகின்ற பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறோம். அதே போன்று அன்றைய தினம் சாயந்தரம் நூத்தி எட்டு லட்சதீப பெருவிழா நமது ஆலயத்துல. இந்த தீப பெருவிழால கோவில் சுத்தி தீப கலைகோலமா இருக்கும். அந்த தீபத்துல நீங்க ஒரு மதியம் மூணு மணிக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் உங்களால முடிஞ்ச விளக்கு அகல் கொடுப்பாங்க, திரி கொடுப்பாங்க, எண்ணெய் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்க எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சு சரியாக ஆறு மணிக்கு வந்தா தீபம் ஏத்தலாம். ஆக மூணு மணிக்கு மூணு முப்பது மணி அளவிலே வந்து தீபத்தை தயார்படுத்தி கொண்டு தீபம் ஏத்தி இறைவனை வணங்கி வழிபாடு செய்ய முடியும். கோவில் ஃபுல்லா தீபம் ஏத்தணும்னா எவ்வளவு எண்ணெய், எவ்வளவு அகல், எவ்வளவு திரி நம்ம தயார்படுத்தணும்னு நமக்கு தெரியணும் முதல்ல. ஆக எல்லாரும் அதை ஒத்துழைச்சாதான் அந்த விஷயத்தை நல்லா செய்ய முடியும். பத்து பேர் செஞ்சா எவ்வளவு எவ்வளவு நேரத்துல செய்ய முடியும்? கஷ்டம். எல்லாரும் வந்து மூணு மூன்றரை மணிக்கு எல்லாம் தயார்படுத்திப்பாங்க. நீங்க எல்லாம் உங்களால முடிஞ்சது ஒரு பத்து அகல் ஒரு பத்து பேர் வச்சீங்கன்னா அது நூறு அகலா மாறுது. ஆக கோயில் ஃபுல்லா கலைகோலமா அழகா ரொம்ப ஜோதியா இருக்கும் அன்றைய தினம். அதுல உங்களுடைய பங்களிப்பு இருக்கும்படி கேட்டுக்கிறோம். அதே போன்று மழை வேண்டியும் திருமண தடை வேண்டியும் கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய காசு ஆகும். ஆக அன்னைக்கு வருஷப்பிறப்பு அன்னைக்கு அன்னைக்கு ஒரு உங்களால முடிஞ்சது ஆயிரமோ எழுநூறோ கொடுத்து அந்த யாகத்துல உட்கார்ந்து முன்னே சொல்லணும். முன்னே சொன்னீங்கன்னா அஞ்சு நபருக்கு தான் அங்க முன்பதிவு ஏற்பாடு பண்ணிருக்கு. ஆக அந்த யாகத்துல உட்கார்ந்து சங்கல்பம் செய்து கல்யாணம் வேண்டி அந்த சங்காபிஷேகத்துக்கு கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கிறோம். மாலை பொழுது லட்சதீப பெருவிழாக்கு எல்லாரும் கலந்து கொண்டு தீபத்தை தயார்படுத்தி கொடுக்கவும் வேண்டும், தீபத்தை ஏற்றி கொடுத்து இறைவனுடைய திருவருள் பெறவும் வேண்டுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஆக இந்த வருஷப்பிறப்பு குரோதி வருஷப்பிறப்பு எல்லாருக்கும் சகல சௌபாகியத்தையும் நன்மையும் கிடைக்குமாறு இறைவனை பிரார்த்தனை செய்யும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நமது ஆலயத்துல வரும்பொழுது நிறைய பார்க்கிறோம், பெண் குழந்தையெல்லாம் கழுத்துல நிறைய ஒண்ணுமே இல்லாம வராங்க. பெற்றவர்கள் தயவு கூர்ந்து பணிவாக கேட்கிறோம். நமதனுடைய மரபு இந்து கலாச்சாரத்துல நெத்தியில திருநீரும் குங்குமமும் இருக்கணும். அதே போல கழுத்துல ஏதாவது ஒரு கயறாவது கட்டிக்கணும். பவுனோ தங்கமோ போட தேவையில்ல, பித்தளையோ செப்போ போட தேவையில்ல, ஒரு கருப்பு கயிறோ வெள்ளை மஞ்சள் கயிறாவது கட்டிக்கணும். பெண் குழந்தை ஸ்கூலுக்கு போற குழந்தைங்கள்லாம் சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கும், எதுவும் போடக்கூடாதுன்னு. ஆனா வந்த உடனே அந்த குழந்தை முகத்தை அலம்பி நெத்தியில விபூதியோ குங்குமமோ இட்டுண்டு கழுத்துல ஏதாவது ஒண்ணு போட்டுக்கணுமா அப்படின்னு பெத்தவங்க நீங்க சொல்லி கொடுத்தாதான் பசங்களுக்கு தெரியும்.
ஆக தயவு கூர்ந்து பெற்றவங்களுக்கு நான் இந்த விஷயம், பசங்களுக்கு எல்லாம் தெரியாது, அவங்களாம் விளையாட்டு விளையாட்டா இருப்பாங்க, மறந்துடுவாங்க, தெரியாது. பெற்றவங்களுக்கு நான் பணிவா அன்பா கேட்டுக்கிறேன், நம்ம அதனுடைய கலாச்சாரத்தை விட்டுடக்கூடாது. ஆக வந்திருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு ஏதாவது கருப்பு கயிறாவது கழுத்துல கட்டி அனுப்புங்க. தலையை விரிச்சு போட்டுன்னு இந்த இடத்துல கிளிப்பு போட்டுன்னு அப்படியே தலைமுடி இப்படி காட்டினோடனே தீபம் பத்தின்னு கொழுந்து விட்டு எரியுது. அந்த மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். கோயிலுக்கு வந்தா தலையை பின்னிண்டு வரணும். கடைசியா பேண்டாவது போட்டுன்னு லட்சணமா கோயிலுக்கு வரும்போது இறைவனை பண்பா பார்த்தா ஒரு பெண்ணை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடணும். அந்த மாதிரி தெய்வீகமாக வரும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். பெற்றோராகிய நீங்கள் அந்த கடமையை செய்யுமாறு ஆலயத்தின் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற குரோதி வருஷத்தை இறைவனை நன்கு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாயந்தரம் ஆறு மணிக்கு தீப ஒளியில சந்திரசேகர் இதே ரிஷப வாகனத்துல சமயவல்லி நாகநாதர் எழுந்தருளி ஆலயத்துல யார் யாரெல்லாம் தீபம் ஏத்திருக்கா, லட்சுமி அம்மா தீபம் ஏத்திருக்காங்களா, ரேவதி அம்மா தீபம் ஏத்திருக்காங்களா, செல்வி அம்மா தீபம் ஏத்திருக்காங்களா சுவாமி பார்ப்பார். ஆக உங்களுடைய பிரார்த்தனை ஒண்ணு ஒண்ணும் தனித்தனியா இருக்கும். அந்த பிரார்த்தனையெல்லாம் இறைவனுக்கு தொண்டாக செஞ்சு வரம் பெறும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தவணக்கொடையிலே சுவாமி ரிஷப வாகனத்துல சாயந்தரம் ஆறு மணிக்கு லட்சதீப பெருவிழாவோட ஆலயம் வலம் வரக்கூடிய நிகழ்ச்சி இருக்கு. எல்லாருக்கும் நோட்டீஸ் போட்டிருக்காங்க. நோட்டீஸ் பேர் பண்ணி இருக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நோட்டீஸ் பார்த்து படிச்சு கொண்டு ஆலயத்துக்கு வரும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம பார்வதி பதையே.
பொறுமையா பொறுமையா போங்க. அவங்கவுங்க உடைமைகளை பத்திரமா பார்த்துங்க. ஜன நெரிசல்ல உஷாரா போங்க. பொறுமையா பொறுமையா போங்க. உள்ள போறவங்களுக்கு வெளியே போறவங்களுக்கு வழி விடுங்க. அப்படியே வெளியே போறவங்களுக்கு வழி விடுங்க.